வாங்க, நாம இன்னைக்கு பார்க்க போறது நவீன இயந்திரங்களுக்கு பின்னால இருக்கிற ஒரு ரகசிய மொழிய பத்தி. ஆமா, இன்னைக்கு இருக்கிற ரோபோக்கள், ட்ரோன்ஸ் எல்லாமே தங்களுக்குள்ள ஒரு மொழியில தான் பேசிக்கிடுது. அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அந்த மொழிய பத்தி தான் இந்த விளக்கத்துல நம்ம பார்க்க போறோம். நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, ஒரு ரோபோவோட கை எப்படி நம்மள விட அவ்வளவு துல்லியமா ஒரு வேலையை செய்யுது? இல்ல ஒரு ட்ரோன் எப்படி காத்துல தடுமாறாம அது போக வேண்டிய பாதையில கரெக்டா பறக்குது? இதுக்கு பின்னாடி இருக்கிறது வெறும் கம்ப்யூட்டர் கோட் மட்டும் இல்ல. அந்த கேள்விக்கான பதில் வெக்டர் கால்குலஸ். ஆமா, இது வெறும் கோடிங்க்கு பின்னாடி இருக்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத மொழி. இந்த ஒரு மொழிதான் இயந்திரங்களோட இயக்கத்தை இந்த நிஜ உலகத்துல சாத்தியமாக்குது. சரி, வாங்க உள்ள போலாம். முதல்ல ஒரு மிஷினை நாம எப்படி கணக்குல கொண்டு வர்றதுன்னு பார்க்கலாம். இதுதான் இந்த மொழியோட முதல் படி. அதாவது ஒரு ரோபோவோட யதார்த்தத்தை நாம வரையறுக்க போறோம். இந்த கணித மொழியோட முதல் முக்கியமான வார்த்தை ஸ்டேட் வெக்டர். இது இப்படி நினைச்சுக்கோங்க, இது ஒரு மெஷினோட முழு ஜாதகம் மாதிரி. உதாரணத்துக்கு, ஒரு ட்ரோன் இப்போ எங்க இருக்கு, அதோட தலை எந்த பக்கம் திரும்பி இருக்கு, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் ஒத்த வெக்டர்ல அடங்கிடும். ஆனா இங்கேதான் ஒரு பெரிய சிக்கலே வருது. யோசிச்சு பாருங்க, ரோபோவோட சென்சார் என்ன சொல்லும்? என் முன்னாடி ரெண்டு மீட்டர்ல ஏதோ இருக்குன்னு சொல்லும். ஆனா அந்த ரோபோ ஒரு பெரிய ஃபேக்டரிக்குள்ள இருக்கு. அப்போ அந்த ரெண்டு மீட்டர் முன்னாடிங்கிறது அந்த ஃபேக்டரியோட வரைபடத்துல எந்த இடம்னு எப்படி சொல்றது? இந்த டிரான்ஸ்லேஷன் வேலையை தான் வெக்டர் கால்குலஸ் பாக்குது. ஓகே, இப்போ ஒரு ரோபோ எங்க இருக்குன்னு சொல்லிட்டோம். ஆனா அது சும்மா நிக்கவா போகுது? அது நகரணும் இல்லையா? அது எப்படி நகர போகுது? அந்த இயக்கத்தை எப்படி இந்த மொழியில சொல்றதுன்னு இப்ப பார்க்கலாம். திசைவேக வெக்டர் பேர்லேயே இருக்கு. இது வெறும் ஸ்பீட் மட்டும் இல்ல, ரொம்ப முக்கியமா எந்த திசையில எவ்ளோ வேகத்துல ஒரு பொருள் நகருதுன்னு அந்த நொடிக்கு சொல்லும். ஒரு முட்டைய உடையாம எடுக்கணுமா, இல்ல ஒரு பாக்ஸ வேகமா தள்ளணுமா, இதையெல்லாம் முடிவு பண்றதுக்கு இந்த தகவல் ரொம்ப அவசியம். இப்போ நாம பார்க்க போறது ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஒரு ரோபாட்டிக் கையில நிறைய ஜாயின்ட்ஸ் இருக்கும் இல்லையா? ஒன்னு சுத்தும், ஒன்னு மடங்கும், ஒவ்வொன்னும் ஒவ்வொரு ஸ்பீட்ல வேலை செய்யும். இதெல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து கடைசியா அந்த ரோபோவோட கை நுனி எந்த திசையில எவ்ளோ வேகத்துல போகும்னு கணக்கு போடுற ஒரு யூனிவர்சல் டிரான்ஸ்லேட்டர் தான் இந்த ஜேக்கோபியன் மேட்ரிக்ஸ்.
Mechatronics னா சும்மா அசைவம் மட்டும் பத்தி பேசுறது இல்ல. நம்ம கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்கள் இருக்கு. உதாரணமா வெப்பம், காந்தப்புலம், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுக்கு ஒரு சூப்பரான டூல் இருக்கு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
முதல்ல கிரேடியன்ட். இத ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா ஒரு ஹீட் சீக்கிங் மிசைல் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒரு ரூம்ல எந்த பக்கம் போனா சூடு வேகமா அதிகமாகுதோ அந்த திசைய கரெக்டா காட்டும். எலக்ட்ரானிக் சிப்ல எங்க ரொம்ப சூடாகுது, அந்த ஹீட்டை எப்படி வெளியேத்துறதுன்னு டிசைன் பண்ண இது ரொம்ப முக்கியம்.
அடுத்து டைவர்ஜென்ஸ். இது ஒரு சோர்ஸ் டிடெக்டர் மாதிரி. ஒரு பைப்லைன்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல தண்ணி வெளியே பீச்சி அடிக்குதா இல்ல உள்ள உறிஞ்சப்படுதான்னு சொல்ற மாதிரி. இது மூலமா ஒரு ஹைட்ராலிக் சிஸ்டம்ல எங்கேயாவது ஆயில் லீக் ஆகுதா இல்லையான்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதாவது ஒன்னு உருவாகுதா இல்ல அழியுதான்னு சொல்றதுதான் இதோட வேலை.
மூணாவதா கேர்ள். ஒரு ஆத்துல ஒரு சின்ன பேடல் வீல போட்டா அது சுத்துமா சுத்தாதா, அந்த இடத்துல சுழல் இருக்கான்னு சொல்றதுதான் கேர்ள். இது எதுக்கு முக்கியம் தெரியுமா? நம்ம வீட்ல இருக்கிற எல்லா எலக்ட்ரிக் மோட்டாரும் இந்த ஒரு தத்துவத்துல தான் இயங்குது. ஒரு கரண்ட் போகும்போது அதை சுத்தி எப்படி ஒரு காந்தப்புலம் சுழலுதுன்னு இதுதான் விவரிக்குது.
சரி, இந்த டூல்ஸ் எல்லாம் இருக்கு. இத வச்சு எப்படி மெகட்ரானிக்ஸோட இதயமா இருக்கிற மோட்டார்களுக்கு உயிர் கொடுக்கறது? வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு மோட்டார் ஒரு பொருளை ஏல இருந்து பிக்கு தள்ளுதுன்னு வைங்க. அதுக்கு எவ்ளோ சக்தி செலவாகும், அதாவது அதை செஞ்ச மொத்த வேலை என்ன, இத கணக்கு போட உதவுற ஒரு கருவிதான் லைன் இன்டெக்ரல். இத வச்சுதான் ஒரு சிஸ்டம் எவ்ளோ எனர்ஜி எஃபிஷியன்டா இருக்குன்னு நம்மால சொல்ல முடியும். நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லா விஷயங்களோட உச்சகட்டம் இங்கதான் வருது. இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு எலக்ட்ரிக் மோட்டார், ஒவ்வொரு ஜெனரேட்டர், இது எல்லாத்தோட ஆணி வேரும் மேக்ஸ்வெல்லோட சமன்பாடுகள்னு சொல்ற ரொம்ப அழகான சில வெக்டர் கால்குலஸ் வாக்கியங்களுக்குள்ள தான் அடங்கியிருக்கு.
பாருங்க, இந்த ஒரு சமன்பாட்டை பாருங்க. இது ஃபாரடேயின் விதி. இது வெறும் கணக்கு மாதிரி தெரியலாம், ஆனா இது பிரபஞ்சத்தோட இயக்கத்தையே சொல்ற ஒரு கவிதை. இது வெறும் சிம்பிள்ஸ் இல்ல, இது ஒரு புரட்சி.
அவ்ளோ சிக்கலா தெரியற அந்த ஈக்குவேஷனோட அர்த்தம் என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள். ஒரு காந்தப்புலம் மாறும்போது அது மின்சாரத்தை உருவாக்குது. அவ்ளோதான். இந்த ஒரு வரி தான் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மோட்டார் மற்றும் ஜெனரேட்டரோட ரகசியம். இதுதான் இந்த கணக்கோட உண்மையான பவர்.
சரி, நாம இப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டோம். வாங்க, இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து வெக்டர் கால்குலஸ்னா உண்மையில என்னன்னு ஒரு பவர்ஃபுல்லான உருவகத்தோட புரிஞ்சுக்கலாம்.
இந்த ஒரு வரிய கவனிங்க. வெக்டர் கால்குலஸ்ங்கிறது வெறும் ஒரு கணக்கு கிடையாது. அது நம்மள சுத்தி இருக்கிற இந்த பௌதீக உலகத்தோட ஆபரேட்டிங் சிஸ்டம். நம்ம கம்ப்யூட்டருக்கு விண்டோஸ் மாதிரியோ மேக் ஓஎஸ் மாதிரியோ இந்த உலகத்துக்கான ஓஎஸ் அது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா என்ன? டிஃபரன்சியேஷனை வச்சு ரோபோவோட அடுத்த மூவ் என்னன்னு கணிக்கிறோம். இன்டகிரேஷனை வச்சு அது எவ்ளோ வேலை செய்யுதுன்னு கணக்கு போடுறோம். அப்புறம் கிரேடியன்ட், டைவர்ஜென்ஸ், கேர்ள் வச்சு நம்ம கண்ணுக்கு தெரியாத ஃபீல்ட்ஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிறோம். இதுதான் மெக்கட்ரானிக்ஸோட முழுமையான மொழி.
இப்போ இந்த பவர்ஃபுல்லான மொழியோட அடிப்படைகள் நமக்கு தெரியும். இப்போ கேள்வி இதுதான்: இந்த மொழிய கத்துக்கிட்ட நாம அடுத்ததா என்ன பிரம்மாண்டமான விஷயங்களை உருவாக்க போறோம்? யோசிச்சு பாருங்க.